அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. 1723வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் பார்ப்பது பெரிய ஆசீர்வாதம். இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்க, வசனத்தை கேட்குறீங்க, விசுவாசிக்கிறீங்க, நிச்சயம் இதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பங்களில் உங்கள் மேலே வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. காலை மன்னாவை பார்க்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீங்களும் பாருங்கள், தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த ஊழியத்துக்கு செய்கிற பெரிய உதவி அது. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், விவசாயத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த மழையின் காரணத்தினால. எனவே விவசாய நிலங்களுக்கு, விவசாயிகளுக்கு கர்த்தர் ஒரு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கும்படியாக, நஷ்டமடைந்த எல்லா பயிர்கள், எல்லா விவசாய நிலங்களுக்கு வேண்டிய உதவிகளை ஆண்டவர் செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 33வது வசனம். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். உண்மையெல்லாம் இயேசுவுக்கு சொன்னாள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, மார்க் எழுதுகிற சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனத்திலிருந்து 34ஆம் வசனம் வரையும் இங்கே அற்புதமான நடந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. 12 ஆண்டுகளாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 12 வருஷம் அந்த வியாதி அவளை படாத பாடுபடுத்திட்டு, உதிரப்போக்கு வியாதி. இந்த சூழ்நிலையில தான் அநேக மருத்துவர்களை நம்பி போய் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுகிறாள். ஆனால் அவளுக்கு சற்றாகிலும் குணமாகலை, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் அவளுக்கு இல்லை. அதனால மருத்துவர்கள் மேலே வருத்தம், தனக்குள்ள பணம்லாம் செலவழிஞ்சது, அவளுடைய வருஷங்கள் எல்லாம் அந்த வியாதியிலே கழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இயேசுவை குறித்து கேள்விப்பட ஆரம்பிக்கிறாள். இப்படி இயேசு ஒருவர் இருக்கிறார் சொல்லி அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொடுவேன்னு சொல்லி தனக்குள்ள தீர்மானம் பண்ணுகிறாள். இந்த சம்பவத்தை நீங்க பல நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கலாம், இதான சம்பவம் சொல்லி. அந்த உதிரப்போக்கு வியாதியிலையும் அவளால் எழும்பி நடக்க முடியாத சூழ்நிலையிலையும் அவளுக்கு நம்பிக்கை அற்ற சூழ்நிலையும் இனி நமக்கு வாய்ப்பே இல்லை என்ற நிலைமையிலையும் இயேசு மீது நம்பிக்கை வைத்ததுனால அந்த பலவீனத்துல இயேசுவுக்கு நேரா எழும்பி போய் அந்த அந்த திரளான கூட்டம் சூழ்ந்திருக்கும் போது யாருக்கும் தெரியாமல் வஸ்திரத்தின் ஓரத்தை போய் தொடுகிறாள். இவன் நினைக்க யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி, ஆனா தெரியாதுன்னு நினைச்சவ அந்த இயேசு அவர்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டதை அவர் அறிந்தார். அறிந்து என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார். இவ யாருக்குமே தெரியாத நினைச்சிட்டு இருக்கா, ஆனா அவர் எல்லாருக்கும் முன்பதாக கேட்கிறார். இவா தனக்கு சம்பவித்ததை எல்லாத்தையும் போய் ஆண்டவர்கிட்ட போய் பயந்து நடுங்கி உண்மையெல்லாம் சொல்றா. இன்னைக்கு அநேக பெண்கள் எடுத்துக்கிட்டா உண்மையை சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த ஸ்திரீ தனக்கு சம்பவித்தது, தன்னுடைய சுகத்தை உணர்ந்ததை இயேசுகிட்ட போய் சொல்கிறா. எனக்கு இப்படிப்பட்ட சூழல் இருந்துச்சுன்னு சொல்லி. இயேசு அதை கேட்டு, மகளே உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட, குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சரீர ரீதியா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கலாம். இதுக்காக எத்தனை மருத்துவர்களை நாடி நான் போறேன், ஆனா இன்னும் கூட சுகமாகலை. சில நேரங்களில் சுகமானது போல இருக்கு, ஆனா சுகமாகலை. எல்லா ஃபெசிலிட்டியும் நான் பார்த்துட்டேன், ஆனா இன்னும் சரியாகலை அப்படின்னா, நீங்க அந்த பலவீனத்துல அந்த வியாதியில இயேசுவை விசுவாசிங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு அடிக்கடி வாங்க. பக்கத்துல சர்ச்சு இருக்கும் அப்படின்னா அங்கே போய் ஜெபம் பண்ணுங்க. பாஸ்டர் இருப்பாங்கன்னா அவங்கள்ட்ட போய் ஜெபம் பண்ணுங்க. நீங்க விசுவாசத்தோடு காணப்படுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்திருக்காருன்னா தைரியமா சாட்சி சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. ஆனா இந்த சகோதரி வாழ்க்கையில கர்த்தர் இப்படி அற்புதம் செய்யும்போது இயேசுவிடம் சொல்லுறதுக்கு பயந்து நடுங்கி வந்தாளாம். அவளுக்கு அது சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல ஒரு பயம் கலந்துருக்கு பாருங்க. இன்னைக்கு அநேகர் ஏதோ ஒரு ஆண்டவர்கிட்ட அற்புதம் பெறுவாங்க, ஆனா ஒரு பயம் உள்ள இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு தான் இயேசு சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொல்லி. உங்க சரீரத்துல ஏதாவது பிரச்சனை பலவீனங்கள் இருக்கா, நீங்க விசுவாசத்தோடு முயற்சி பண்ணுங்க. நீங்க எழும்பி போவேன் ஆண்டோட சமூகத்துக்கும் யோசிங்க. இல்லை இயேசு என்ன தேடி வரட்டும்னு சொல்லி அவருக்கு ஒப்பந்தம் வைக்காதீங்க. அந்த ஸ்திரியை பாருங்க, 12 வருஷம் அவன் நம்பிக்கை போயிருக்கும், பணம் போயிட்டு ஆஸ்தியெல்லாம் போயிட்டு, இந்த சூழ்நிலை கேள்விப்பட்டு விசுவாசத்தோடு எழும்பி போறா பாருங்க. யாராட்டும் இப்படி இரத்தப்போக்கு வியாதியில போக முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் இவ போறா பாருங்க, அவர்கிட்ட போனால் அற்புதம் நடக்கும்னு சொல்லி. நீங்களும் இயேசுநாட்ட வந்து அற்புதம் நடக்கும்னு சொல்லி 100க்கு 100 நம்பணும். அவருக்கு நன்றியாக இருக்கணும். இப்படி இருப்பீங்கன்னா நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வா. உங்கள் சரீரத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, இன்னைக்கு இந்த ஜெபத்தோடு இணைந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை உங்கள் சரீரத்தில் எங்கேயாவது பலவீனம் இருக்கும், வியாதி இருக்கும் அப்படின்னா விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த 12 வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தது போல ஆண்டவரே உம்மிடம் நீர் கேட்ட பொழுது உண்மையை சொன்னது போல இன்றைக்கும் அநேகர் ஆண்டவர் ஸ்தோத்திரம் உண்மையை சொல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே நீர் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மையை அதை உணர்ந்து மற்றவர்களுக்கு அறிவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இப்பொழுது கூட சரீரத்தில் எந்த பலவீனம் தான் சரி, ஆண்டவர் பல ஆண்டுகளாய் மருத்துவமனை மருத்துவர்களை நம்பி போயிருக்கலாம். இப்பொழுதே ஒரு வல்லமை இறங்கி உங்கள் சரீரத்தில் எல்லா பலவீனங்கள் மாறிட்டு ஜெபிக்கிறேன். சரீர சோர்வு, தேவையற்ற கட்டிகள், ஆண்டவர் ஸ்தோத்திரம், காய்ச்சல், ஆண்டவர் ஜலதோஷம், இந்த கிளைமேட் சேஞ்சதுனால சரீரத்தில் ஏற்பட்ட உபாதைகள் முற்றிலும் மாறிட்டு ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய சுகம் இறங்கினதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.